கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வீத தியானம் சங்கீதம் முப்பத்தி அவர்கள் காற்று முகத்தில் அவர்களை அநேக சதித்திட்டங்கள் உண்டு அவனை அரியணையில் அமர்விடக் கூடாது என்று எழும்பின ஏகப்பட்ட எதிராளிகளின் போராட்டங்கள் உண்டு அவன் தலை நிமிர்ந்து வாழக்கூடாது என்று சவால் விட்ட அநேக சந்தர்ப்பங்கள் உண்டு ஆனாலும் கற்ற தாவீதை ஆசீர்வதித்தார் அவனை அரியணையில் அமரச் செய்தார் அவனை அரசனாக மாற்றினார் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் தாவீதை தேவன் வளர்ந்து ஓங்கச் செய்தார் ஆனாலும் தாவீதை வேட்டையாடும்படி தெள்ளுப்பூச்சியை போல அவனை தொடர்ந்து கொண்டே இருந்தார்கள் அப்பொழுது தாவீது சொல்கிறார் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல அவர்கள் பறந்து போவார்கள் நானோ கத்தருடைய நாமத்திலே ஆசீர்வாதமாய் நிலைத்திருப்பேன் இரண்டாவது சொல்கிறார் எனக்காக கத்தருடைய தூதன் அவர்களை துரத்துவான் எனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா எதிரடைகளையும் எல்லா சதி திட்டங்களையும் எல்லா துன்மார்க்கத்தின் ஆவிகளையும் எனக்காக தூதன் துரத்தி விடுவான் தூதர்கள் இறங்கி என்னைப் பாதுகாப்பார்கள் என்று சொல்லி அவன் கத்தருடைய நாவத்தை உயர்த்துகிறான் அன்புக்குரியவர்களே இந்த காலை வேளையிலே உங்களுக்கு எதிராய் எத்தனை ஏராளமான ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்தாலும் அவர்கள் காற்று முகத்தில் பறக்கிற பதரை போல பறந்து போய் விடுவார்கள் தூசியைப் போல பறந்து போய் விடுவார்கள் கத்தருடைய தூதன் உங்களுக்காக அவர்களை துரத்தி அடித்து விடுவான் சந்தோஷம் வாழ்வீர்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பீர்கள் கலங்காதிருங்கள் ஜபிப்போமா அன்பின் பரலோக பிதாவே தாவிது ராஜாவுக்கு விரதமா எழும்பின எல்லா எதிரிடைகளையும் எல்லா சத்துருக்களையும் ஆண்டவர் காற்று முகத்தில் பறக்கிற பதரை போல பறத்து விட்டீர் ஆண்டவரே தூதர்களால் அவன் காக்கப்பட்டான் ஆண்டவரே அதை போலவே இந்த வேளையில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கத்தர் காக்கிறது காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்